விநாயகன், நீ எல்லாரையும் உட்கார சொல்லி நீங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. சட்டமன்றத்துக்கு மரபு இருக்கு, மாண்பு இருக்கு. வேண்டுமென்றே பிரதான எதிர்க்கட்சி அதிமுகத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்க வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் இழைப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல. வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்ததும் நேரமில்லாத நேரத்திலே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவனஈர்ப்பு தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல. அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல ஏன் இவ்வளவு உறு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா இடத்துலயும் அவங்க புறக்கணிக்காங்க, இங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியலையே எனக்கு தெரியல. ஒரு முதலமைச்சராக நான்காண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்தர அரசியல்வாதியாக இருப்பது அது ஏற்புடையது அல்ல. ஆகவே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தகம் அழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பதையும் பதிவு பண்ணி உங்களுக்கு அனுமதி தாரேன். நீங்க பேசுறதுக்கு டைம் எவ்வளவு, எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில உங்களுக்கு தேவையான நேரமும் நான் தருவேன். நீங்க தாராளமா பேசலாம், இந்த அவையில பதிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு எப்படி அந்த நீங்க முதலமைச்சராக இருந்த நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவங்க உங்களுக்கு எல்லா சபை நடவடிக்கைகளையும் தெரியும். அது இல்லாம நினைச்ச நேரத்துல நினைச்ச சப்ஜெக்ட பேசுறதுடைய இடம் இது இல்லை அப்படி. அதனால.